என்ன வந்துச்சு? பொண்ணுக்கு பேச்சு தானே போச்சு. நாலு நாளைக்கு சாட மாடா பேசுனா தன்னால புரியுது.
கிழவி, வெந்த புண்ணுல வெந்நீர் ஊத்துற மாதிரி கிண்டினதே கிண்டிட்டு இருந்தே கொலாரன் ஆயிருவேன்.
பேராண்டி பேராண்டி பொண்ணு மனம் பாராண்டி, வண்டி கட்டி போனாண்டி ரெண்டும் கட்டு ஆனாண்டி.
பாட்டி!
ஏமா, ஏன் அந்த பாட்டை பாடி அவன் உயிரை வாங்குற? இப்படித்தான் உன் பாட்டை கேட்டு எங்க அப்பா காசி போனா திரும்பியே வரல. நல்ல பாட்டு பாடின பாட்டு அது போட்டு சின்னவன் சாப்பிட வந்தானா இல்லையா?
வல்ல.
இப்படியே நீ பாடிக்கிட்டே இரு, வருவான்.
நீ கேட்ட காசுல நான் கொடுத்தணுமா? எல்லா காசையும் எங்க அண்ணன் கல்யாணத்துக்கு செலவு பண்ணிட்டா அப்புறம் என் கல்யாணத்துக்கு என்ன பண்றது? போயா பாட்டி. அப்பா எங்க?
ரூமுக்குள்ள.
இந்தாப்பா, நீ சொன்ன மாதிரி எல்லாருக்கும் அட்வான்ஸ் கொடுத்தாச்சு, ஜவுளி எடுத்தாச்சு. இந்த தட்டானா ஒரே குழப்பறான், கால் குண்டு பண்ணின்றான், அரை குண்டு பண்ணின்றான், எனக்கு ஒண்ணுமே புரியல. பேசாம செயின் மோந்திரன்னு உருப்படி உருப்படியா வாங்கிடுவோம். தாலி ரெண்டா வாங்கிட்டுமா? எல்லாம் பிற்காலத்துல உதவுமேனதான், இப்ப தெரியாது. நாளுக்கு நாள் தங்க விலை ஏறிக்கிட்டே இருக்குது. முறைச்சிருவீங்களே. பந்தல்காரன் கேட்கற கூலியை பார்த்தா பந்தலே விலைக்கு வாங்கிக்கலாம் இருக்கு. அதனால நம்ம தோட்டத்தில் இருக்கிற ஓலைங்கெல்லாம் வெட்டி போட்டேன். பொம்பளைங்கெல்லாம் முடைஞ்சிட்டு இருக்காங்க, கூலி மட்டும்தான் நமக்கு. அப்புறம் ஒரு யோசனை, சாப்பாட்டு பந்திய நம்ம தியேட்டர்லயே வச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா சத்திரக்காரன் ஏகப்பட்ட காசு கேட்கறான். என்ன ஒரு நாள் கலெக்ஷன் போவோம், அதெல்லாம் பார்க்க முடியுமா? கல்யாணம் இல்ல. ஏப்பா நம்ம யோசனை எல்லாம் எப்படி?
ஆஹ், இப்பதான் உனக்கு அறிவு ரேகை எட்டி பாக்குது, கெட்டியா புடிச்சுக்கோ. இந்தா இத உள்ள விட்டு போய் வைடா.
பாட்டி, எனக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு, நான் சாப்பிட்றேன், அதுக்கு போடு.
டேய், இது உனக்கே நல்லா இருக்கடா.
நல்லா இல்லையா? நான் இன்னும் சாப்பிடுவேன் இல்லையா? கருவாடு இருந்தா கொண்டா போ.
டேய், உனக்கு கொழுப்பு தலைக்கு மேல ஏறி இருக்குடா.
சொல்றத சுருக்கா சொல்லு, நமக்கு இந்த பழமொழியெல்லாம் புரியாது.
ஏண்டா காதலுக்கு துணையா இருந்துட்டு இப்ப கல்யாணத்துக்கு வெறியா இருக்கடா பாவி.
இந்த பாருண்ண, காதல் கை குடிச்சுனா கை தட்டி வர இருக்கணும், இல்ல கையை கையை விட்டு போயிடணும்.
என்னடா பைத்தியக்காரத்தனமா பேசுற? இத்தனை நாள் அந்த பொண்ணோட நான் பழகிட்டு இப்ப அவளை கல்யாணம் பண்ணலாம், அந்த பொண்ணோட மனசு என்ன பாடுபடும்?
நீ கட்டிக்க மாட்டேன்னு தெரிஞ்சவன கிணத்துல குதிச்சு ஊமையா போச்சு. அந்த பொண்ணை விட இன்னொருத்தனுக்காக காத்திருக்க இந்த பொண்ணு ஒண்ணு பெருசா.
டேய், அவ வேற ஒருத்தருங்க காத்துட்டு இல்ல, எனக்காக தான் காத்துட்டு இருக்கா. எங்க வீட்டுல எல்லாருமே எனக்கு எதிர்ப்பாயிட்டாங்க. இனிமேல் அவங்கள சமாதானப்படுத்துறது நடக்காத காரியம். அதனால நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
நாளைக்கே நான் வீட்டை விட்டு வெளியே வந்துடலாம்னு இருக்கேன். உங்க அப்பா அம்மாவை பார்த்து நம்ம கல்யாணத்துக்கு சம்மந்தம் கேட்க போறேன்.
அதுக்கு அவங்க சம்மதிக்கலன்னா?
ஆ, இருக்கவே இருக்கு கோயில்.
அதுக்கு நான் தயாரா இல்லையே.
ஏன்?
இந்த யோசனைய அந்த பொண்ணு ஊமையாரத்துக்கு முன்னாடி சொல்லிருந்தீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சாவது பார்த்திருப்பேன். ஆனா இப்ப நான் திட்டவட்டமா சொல்ற ஒரே முடிவு, நீங்க தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்.
அப்ப நீயும் மாறிட்டு இல்ல?
என்ன மாதிரி ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலைன்னா அது அவ செஞ்ச பாவம்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலைன்னா அதை நீங்க செஞ்ச பாவம் தான். முதல்ல உங்க பாவத்துக்கு பரிகாரம் தேடிக்கங்க.
ஓஹோ, பார்த்த மாப்பிள்ளை கட்டிக்க அம்மா தயாராயிட்டீங்களோ?
அதெல்லாம் என் சொந்த விஷயம், அதை பத்தி மத்தவங்க கிட்ட பேச நான் தயாரா இல்ல.
ஏ என்னது வர வர பெரியவங்க சின்னவங்க மரியாதை இல்லாம எங்க அம்மா புடவைய பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கிற?
டேய், இது எங்க விவகாரம், நீ ஒண்ணும் தலையிட வேண்டாம்.
அட என்னம்மா அவன் உன் புடவைய பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கிறான், உங்க விவகாரன்றிய?
ஆனா நீ ஒருத்தன் அவன் தீர்த்தனமா காசு சேர்த்து வச்சிருந்து எனக்கு ஒரு புடவை எடுத்தாந்தானா, அது என்னடான்னு கேட்டா குமரிய கட்டுற புடவையா இருக்கு.
யாரா அவன் சுத்த கேட பயலா இருக்கான். ஜவுளி கடைக்காரங்கிட்ட போய் கேட்டா கிழவிக்குன்னு ஒன்பது முழத்துல கொடுப்பான், வாங்கி கொண்டாந்து கூட. இந்தா இது உங்க அண்ணன் கல்யாண பத்திரிக்கை, அரச வட்டியில கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்க அடிச்ச ரெண்டு பத்திரிக்கையை வாங்கிட்டு வந்து சேரு. நீயாவது ஒழுங்கா பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு வா.
அட பாண்டி, பத்திரிகையில உங்க தாத்தா பேர் போட்டிருக்கான்னு பாரு.
தாத்தா பேர் என்ன?
ஏவன் அவள ஆரம்பிக்கும்.
ஏவனா எலியா?
டேய், என் புருஷ விஷயத்துல கிண்டல் பண்ண நான் பொல்லாதவளா இருப்பேன். நான் ஒரு பாட்டு பாடுறேன், புரிஞ்சுக்கோ.
நீ பாடி அது எனக்கு புரிஞ்சு பேர் போட்ட மாதிரி தான்.
கூத்து பார்க்க அவருவனா தன்னானே நானே, கொடிசன கூட வரும் தில்லே லே லே லே. ஆத்து பார்க்க அவருவனா தன்னானே நானே, அககமும் கொடை பிடிக்கும் தில்லே லே லே லே. திருப்பதியில நீ பாம்பாரே தன்னானே நானே, அஞ்சோட ரெண்டு சேர்ந்த அவர் வேறு தானே, அஞ்சோட ரெண்டு சேர்ந்த அவர் வேறு தானே.
மலையழா?
பாவி மனுஷா, பேசாம வண்டி மாடு ஓட்டிட்டு இருந்திருக்கலாம். அதை விட்டு போட்டு ரெக்கார்டு ஓடுதா ஓடலையான்னு தெரியாம மண்டையை போட்டு ஆட்டிட்டு இருக்க. எல்லாம் என் தலையெழுத்தியா.
ஓ, ரெக்கார்டு நின்னு போச்சோ?
வணக்கங்க. இந்த ஊர்ல விஸ்வநாத வாத்தியார்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் வீடு தெரியுங்களா?
உக்காரு. அடியே சகமலா, யார் வச்சிருக்காரு பாரு.
யாரு?
ஓ தம்பிடி.
அவன் சேர்த்துதான் ஆறு மாசம் ஆச்சு.
அவனே அவனேதான். மச்சான் எப்படி இருக்கிற?
இந்த மனுஷனுக்கு காதுதான் கெட்டு போச்சு, வர வர புத்தியும் கெட்டு போச்சா? என்னங்க உங்களுக்கு என்ன வேணும்?
ஏங்க அந்த விஸ்வநாத வாத்தியார் வீடு.
நான் இந்த ஊருக்கு புதுசுங்க, அந்த விவரம் எல்லாம் எனக்கு தெரியாது. எல்லாத்தையும் இந்த மனுஷங்கிட்டே கேளுங்க.
இந்த கத்து கத்துறேன் கேட்கவே மாட்டேங்குது.
இடி விழுந்தாலே தடி விழுந்தான்னு கேட்பாரு.
பிறவிலே எப்படியோ.
அது இல்லைங்க, எங்க அத்தை ஒரு தடவை இவர் காதுல அழுக்கு இருக்குன்னு கம்பியை விட்டு எடுத்தாங்களாம். அதுல இருந்து இப்படித்தான்.
அதான் கம்பியை வெளியே எடுத்துட்டாங்கல்ல, அப்புறம் என்ன?
ஒரு காலை விட்டு இன்னொரு காலையில எடுத்தாங்க.
அப்புறம் எப்படிதாங்க புரிய வைக்கிறது?
கத்தி குறவலை கெடுத்துக்கிறத விட ஜாட மடையா பேசுங்க புரியும்.
என்ன உள்ள?
வா.
ஐயா, நீ ஊமையா? அட, நான் என்னமோ எனக்கு தான் காது கேட்கலையோ நினைச்சுக்கிட்டு இருந்தேன். என்ன இருந்தாலும் ஆண்ட உன்னை இந்த வயசுலயே சோதிச்ச கூடாதுப்பா. சரியான ஆளு நீ. என்கிட்ட கையை காலாட்டி பேசுறத விட அதோ அதுகிட்ட போய் பேசு, உன் பாஸ் அதுக்கு தான் புரியும்.
ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ரொம்ப நன்றிங்க. என்ன பயந்தீங்களா? அவன் ஒரு பைத்தியக்காரன் என்ன ஊமன்ட்டான், நீங்க அதை நம்பி என்கிட்ட ஜாடமாடா பேசிட்டு வரீங்க. ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, என் நடிப்பு விட உங்க நடிப்பு ரொம்ப டாப்புங்க. நெஜ ஊமை கெட்டுது போங்க. வாத்தியார் வீடு இது, நம்ம வீடுங்க. என்னங்க நீங்களும் எந்த வீட்டுக்குள்ள போறீங்க? என்னங்க நீங்க என்ன வாத்தியார் பண்ணா? ஏங்க ஏங்க ஐயோ
ராஸ்கல்!
இல்லைங்க, நான் ஏதோ தெரியாம.
என் பொண்ணோட குரல் இந்த பெட்டியில இருக்குன்னு பொக்கிஷமா பாதுகாத்து வச்சிருந்தேனே, அதை கெடுத்துட்டேடா பாவி. தம்பி, நீங்க சக்கரப்பட்டின்னு முதல்லயே சொல்லக்கூடாதா?
நீங்க எங்க சொல்ல விட்டீங்க? நீங்க விட்ட அடியில நான் இருக்கிறது சக்கரைப்பட்டியா பாவக்காய் பட்டியான்னு எனக்கே மறந்து போச்சுங்க. எவ்வளவு நாள் வாத்தியார் வேலை இருக்கீங்க?
நான் முப்பத்தஞ்சு வருஷமா.
நல்லாவே தெரியுது சர்வீஸ்.
எப்படி?
என்ன அடிங்க.
ஐயோ, சரியா விசாரிக்காம அவசரப்பட்டுட்டேனே. ஆமா, என்ன சமாச்சாரம்? அப்பா ஏதாச்சும் சொல்லிவிட்டாங்களா?
ஆமாங்க, கல்யாணத்துக்கு பந்தல்காரில இருந்து பெட்டர் மாஸ்கார் வரைக்கும் அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. நீங்க பொண்ணோட வர வேண்டியது, கெட்டி மேளம் கொட்ட வேண்டியது, தாலி கட்டினதும் பொண்ணை எங்க வீட்டுல விட்டு நீங்க மட்டும் போயிருங்க.
தம்பி, என் பொண்ணு ஊமையான பிறகும் உங்க அப்பா கல்யாணம் ஏற்பாடு செய்யறாரா?
காப்பி கிடைக்குங்களா?
இதை பாருங்க, எங்க பரம்பரையில் இடிக்கும் போது ஒன்று புடைக்கும் போது ஒன்று பேச மாட்டேங்க. குத்தும் போது என்ன பேசுறோமோ அள்ளும் போதும் அதே தாங்க. பத்திரிக்கை கொடுத்து அனுப்பிச்சிருக்காருங்க. இதில் உங்க ஆளுங்க பேர் எதனா விட்டுருக்கா பார்த்து சொல்லுங்க. என்னங்க சிரிக்கிறீங்க? என்ன பார்த்தா கோமாளி மாதிரியா தெரியுது.
அது மோரு, நீங்க காஃபின்னு நினைச்சு.
பித்தளை பாத்திரம்லாம் கிலோ என்ன விலைக்கு எடுக்கிறீங்க?
பித்தளை பாத்திரம் எடுக்கிறது இல்ல.
எடுக்க வேணாம், விலையை மட்டும் சொல்லுங்க போதும்.
இல்லையா? கிலோ முப்பது ரூபா.
எட்டு ரூபாய்க்கு தர வாங்கிக்கிறியா?
எட்டு ரூபாய்க்கா? திருட்டு பொருளா?
என்ன கடையிலேருந்து புதுசாக வாங்கிட்டு வந்தா கொடுப்பாங்க.
பொருள் எங்க இருக்கு? எத்தனை கிலோ தேரும்?
ரெண்டரை கிலோ இருக்கு, ஒன்றரை காசு கொடு போதும்.
ஒன்றரை கிலோக்கா?
ஜாக்கிரதை கட்டிக்க.
அரேராம்.
புது செட்டுங்க, எல்லாரும் கேட்கணும் திண்ணையில வச்சு பாட்டு கேட்டுருந்தேன். பக்கத்து இருக்கிற பையன் தள்ளி விட்டான்.
வாங்க கொண்டாங்க. இந்த மாதிரி பொருளெல்லாம் ஒரே கைப்பட இருக்கணும், அப்பதான் உருப்படும். ஆமா, இது சொந்த செட்டு தானே?
ஏன் சந்தேகமா இருக்குதா?
திருட்டு செட்டெல்லாம் நான் ரிப்பேர் பாக்குறது இல்ல.
என்னது திருட்டு செட்டா? எங்க அண்ணன் பொண்ணு எடுக்கிற வீட்டுங்க அது.
பொண்ணு எந்த ஊரு?
அரசப்பட்டி.
அரசப்பட்டியா? அரசப்பட்டியில முருகேசன் தெரியுங்களா?
தெரியும் மாவா. எங்க அண்ணன் அவர் பொண்ணை தானே கணக்கு பண்ணிக்கிட்டு இருக்கான். என்னங்க புகை இது?
இப்பதானே கரண்ட் வந்திருக்கு. ஆமா, உங்க அண்ணன் அந்த பொண்ணை தான் கட்டிக்க போறாரா?
அது எப்படிங்க முடியும்? எங்க அண்ணன் அவன் பார்க்க வேண்டிய பொண்ணை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணை பார்த்து பிடிச்சி போச்சுன்னு சொல்லிட்டான். இது தெரியாம ஒரு பைத்தியக்காரன் அந்த பொண்ணை தான் கட்டுவேன்னு ஒத்த காலில் நிக்கிறான். புரியுதுங்களா? ஏன்னா சொன்ன எனக்கே ஒண்ணுமே புரியல.
எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு.
என்னன்னு
இத்தனை குழப்பத்துக்கு காரணமே அந்த பொண்ணு ஊமையானதுதான்.
ஏங்க பாடுதுங்க?
கனெக்ஷனை மாத்தி கொடுத்தா எல்லாம் சரியாயிடும்.
ம்
காம்போதியும் தெரியும் கல்யாணியும் புரியும், பொதுவாக நினைச்சதும் நான் பாட்டெடுப்பேன். ஆகாத பொழப்பையெல்லாம் அநியாய நடப்பையெல்லாம் அஞ்சாமையே பாட்டில் போட்டடப்பேன். நாய் வாழ நிமித்துற
பாடுதுங்களா?
ஏமா நான் அப்பவே சொல்லல, தம்பி மொழிதான் அப்படியே தவிர மனசு அப்படி இருக்காதுன்னு.
என்ன என்னை பத்தி என்ன சொன்னாங்க?
அது வேற ஒண்ணும் இல்ல தம்பி, நீங்க முழிக்கிற மொழியை பார்த்து என் பொண்ணு டேப் ரெக்கார்டரை நீங்க தான் திருடிட்டு போயிட்டீங்களான்னு தப்பு கணக்கு போட்டுருச்சு.
இல்ல நான் வரேங்க.
தம்பி தம்பி
ஏங்க, ஒருத்தன் புதுசா வீட்டுக்கு வந்துக்கிறானா அவனை இந்த அளவுக்கு கேவலப்படுத்த கூடாதுங்க. இப்பவே என்னை பத்தி இப்படி பேசுறாங்களே, நாளைக்கு எங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னு வச்சுங்க, யாராவது எதனா திருடினா கூட நான் தான் திருடுனேன்னு இவங்களே என்ன போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துருவாங்க. என்னை பத்தி நானே சொல்லிக்கூடாதுங்க. எங்க அப்பா வீட்டுல கட்டுக்கட்டா பணம் வச்சிருப்பாரு. இன்னைக்கு வரைக்கும் ஆச்சுங்க ஒரு அஞ்சு ரூபாய்க்கு மேல நான் திருடினதே இல்லைங்க. என்ன சிரிக்கிறீங்க? எங்க அப்பா வருவார், கேட்டு பாருங்க.
தம்பி தமாஷா தான் பேசுறீங்க.
நான் யாருக்கிட்ட பேசினாலும் என்ன விளையாட்டா எடுத்துக்கிறாங்களே தவிர என்ன ஒரு மனுஷனா மதிக்கவே மாட்டாங்க.
சாப்பிடுங்க,
என்னங்க இதெல்லாம்?
குழந்தைங்க பிரியப்படுறாங்க, சாப்பிடுங்க.
நீங்க என்ன உண்மையிலேயே ஒவ்வொரு மாதிரியே கேவலப்படுத்துறீங்க.
நான் இப்ப எது பேசினாலும் உங்களுக்கு தப்பா தான் படும். இத பாருங்க, என் பொண்ணு குரலை மறுபடியும் கேட்க வச்சீங்களே, அதுக்கே நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். நான் வர்றேம்மா.
என்னங்க கடமைப்பட்டதுலாம் இருக்கட்டுங்க, இதுக்கு பதினெட்டு ரூபா ரிப்பேர் சார்ஜ், அதை கொடுக்க சொல்லுங்க.
ரேவதி, தம்பிக்கு ஒரு பதினெட்டு ரூபா எடுத்து கொடுமா.
பதினெட்டு ரூபா கரெக்டாக கொடுத்துறாதீங்க, பஸ் எல்லாம் போய்க்கிறேன், ரெண்டு ரூபா சேர்த்து கொடுங்க. அது சரி. என்னண்ணே அதுக்குள்ள பாய போட்டேன்? மாப்பிள்ளை நீ, நான் எங்க லோ லோன் சுத்திட்டு இருக்கேன். காலையிலேருந்து எங்கெங்க போயிட்டு வந்து கேட்டால் நீ ஆச்சரியப்படுவ. கல்யாணத்தை தூள் கிளப்பிடுவான். தம்பி நான் கேட்கக்கூடாது, முதல் ராத்திரி எங்கே வச்சுக்க போற?
சுடுகாட்டுல.
ஏய், வியாபாரம் போற போக்க பார்த்தா இன்னும் புதுசா ரெண்டு ஆள் சேர்க்கணும் போல் இருக்கு.
முதலாளி, எனக்கு ரெண்டு நாள் லீவ் வேணும்.
ம், எதுக்கு?
மனசே சரியில்லை.
மனசு சரியில்லையா? உடம்பு சரியில்லைன்னா தான் லீவு. போடா, போய் வேலையை பாரு.
முதலாளி, எனக்கு ரெண்டு நாள் லீவ் வேணும்.
எதுக்கு?
மனசு தெம்பாட்டா இருக்குது, உடம்பு தான் சரியில்லை.
எந்த பகுதியில?
ஐயோ நிறுத்தியா? யோ, உங்களுக்கு எல்லாம் லீவு கொடுத்துட்டு நான் என்ன கடையை மூட்டு போறதா?
எவனவனுக்கும் கடையை மூடுறீங்க, எங்களுக்காக ஒரு நாள் கடையை மூடப்படாதா?
கடையில யாரு? ஆ, என்ன கல்லாவில ஒரு பயலையும் காணோம். கூட்டங்கிட்ட வந்தா தானே கல்லாவில இருப்பானுங்க. யோ சரக்கு மாஸ்டர் இப்படி வாயா. சொத்தை பிரிச்சாலும் சொந்தம் பிரியாதுன்னு சொல்லுவாங்க, உனக்கு தெரியுமில்ல? என் பெரிய பையனுக்கு கல்யாணத்தை வச்சிருக்கிறேன், அந்த கழுதைய முன்னால நின்று நடத்தி கொடுக்க சொல்ல. யார?
உங்க தம்பிய.
அதே கழுதைதான்.
கேள்விப்பட்ட கேள்விப்பட்டேன். பெரிய பையன் என்ன மாதிரி வாயில்லாதவன்றதுக்காக அவனுக்கு ஒரு ஊமை பொண்ணை கட்டி வைக்கிறதா?
அவ்வளவு அக்கறை உள்ளவன் முன்னாடியே வந்து ஒரு நல்ல பொண்ணா பாக்குறது.
நான் பார்த்து ஒண்ணும் ஆக வேண்டியது இல்ல. தினமும் சின்னவனை பார்த்து எல்லாம் பேசிக்கிட்டு தான் இருக்கேன்.
இனிமே பேசுறதுக்கு ஒண்ணு இல்ல. கல்யாண பத்திரிக்கை எல்லாம் அடிச்சாச்சு. இந்தாயா, அவனுக்கு வேணுங்கிறத எடுத்துக்கிட்டு மிச்சத்தை வீட்டுல கொண்டாந்து கொடுக்க சொல்லு.
அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி செத்து போயிட்டாங்கப்பா.
என்னோட புடிவாதத்தால இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் நினைக்கவே இல்லை. அந்த பொண்ணோட பரிதாபத்தை நினைச்சுதான் இவனுக்கு எப்படியாவது இந்த கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு நான் நினைச்சேன். ஆனா இவன் இந்த முடிவுக்கு வருவான்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா சத்தியமா நான் இதுக்கு தடையா இருந்திருக்க மாட்டேன். ஆண்டவா, எனக்கு நெய்ப்பந்தம் பிடிக்க ஒரு பேரனை பெத்து கொடுப்பான்னு நினைச்சேன். கடைசியில இவனுக்கு நானே கொள்ளி வைக்கும்படி ஆயிடுச்சே.